500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது. அதன் சிறப்பம்சங்களை காண்போம். அயோத்தி ராமர் கோயிலின் நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக கிரானைட்டை பயன்படுத்தி 21 அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. 50 மடங்கு நிலநடுக்கம் வந்தாலும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க ராமர் கோவிலின் அடித்தளம் 14 மீட்டர் தடிமனான ரோலட் காம்பாக்ட் என்னும் தொழில்நுட்பத்தில் செய்யப்பட்ட கான்கிரீட் அடுக்குகளுடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கும். கோவிலின் முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதனால் கோயிலின் கட்டுமானத்தில் எங்குமே இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. கோயிலை சுற்றி 732 மீட்டர் நீளத்திலும் 14 அடி உயரத்திலும் சுற்றுச்சுவர் உள்ளது. மேலும் முக்கியமான சிறப்பம்சமாக வருடத்தின் ஒரு நாள் ராமநவமி தினத்தன்று மட்டும் ஸ்ரீ ராமர் திருமேனியின் நெற்றியில் நாமம் இடப்பட்டது போல் 75 மில்லிமீட்டர் அளவில் சூரிய ஒளி படும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் ராமர் ஆலயம் மீட்கப்படும் வரையில் நான் பேச மாட்டேன் என்று 30 ஆண்டுகளாக மௌன விரதம் இருந்து வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தன்பாத் என்னும் ஊரைச் சேர்ந்த 85 வயது உடைய சரஸ்வதி தேவி எனும் மூதாட்டி தன் மௌன விரதத்தை கைவிட்டார். 500 ஆண்டுகளுக்கு முன் முகலாய மன்னன் பாபரின் தளபதி மீர்பாக்கி ராமர் கோவிலை இடிக்க வந்தபோது அதனை எதிர்த்து போரிட்ட சூரியவன்ஷி தாக்கூர் வம்சத்தை சேர்ந்த 90,000 பேர் இடிக்கப்பட்ட ராமர் கோவில் திரும்ப கட்டப்படும் வரை தாங்கள் தலையில் இனி டர்பன் அணிய மாட்டோம், காலில் செருப்பும் அணிய மாட்டோம் என சபதம் எடுத்திருந்தனர். இப்போது தங்கள் சபதம் நிறைவேறியதால் தலையில் டர்பன் அணிந்தனர் சூரியவன்ஷி வம்சத்தினர்.